இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் என்பது தொடர்ந்து அதிகமாக ஏற்பட்டு வந்தது என்றால் அவர்கள் எப்படி தொழ வேண்டும், அதனுடைய சட்டம் என்ன என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். வயதுக்கு வந்த பெண்களுக்கு மாதம் மாதம் ஏற்படக்கூடிய சுழற்சி முறையைத்தான் நாம் மாதவிடாய் என்று கூறுவோம். ஒரு சில பெண்களுக்கு மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள், ஆறு நாட்கள், அதிகபட்சமாக ஏழு நாட்கள் என்றெல்லாம் உதிரப்போக்கானது ஏற்படும். ஆனால் இன்னும் சில பெண்களுக்கு அதையும் தாண்டி பதினைந்து நாட்கள், இருபது நாட்கள், மாதத்தில் மூன்று நாள் என்று மாதவிடாய் ஏற்படும். இதனை போல் அதிகமாக உதிரப்போக்கு உள்ள பெண்கள் எப்படி தொழுக வேண்டும் என்பதனை பார்க்கலாம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. ஃபாத்திமா பின்த் அபு ஹுபைஷ் எனும் பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெண், நான் சுத்தமாவது கிடையாது, எனவே நான் தொழுகையை விட்டுவிடவா என்று கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹ்வினுடைய தூதர், இது ஒருவித நோயால் ஏற்படுவது, இது மாதவிடாய் இரத்தம் கிடையாது, தனக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் தொழுகையை விட்டுவிடு, நின்றுவிட்டால் இரத்தம் பட்ட இடத்தை கழுவிவிட்டு நீ தொழுகையை நிறைவேற்று, பின் அடுத்த மாதவிடாய் வரும் வரைக்கும் நீ ஒவ்வொரு தொழுகைக்கும் வுழூ செய்து கொள் என்று கூறினார்கள். அதாவது இந்த ஹதீஸில் என்ன கூறுகின்றார்கள் என்றால், நாம் பருவ வயதை அடைந்த புதியதில் மாதவிடாய் என்பது வெறும் ஆறு நாட்கள் அல்லது எட்டு நாட்கள் என்று தான் வந்திருக்கும். இப்போது நமக்கு பதினைந்து நாள் வருகின்றது என்றால் அப்போது அந்த ஆறு நாள் எட்டு நாள் கணக்கை நாம் இப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகுதியாக இருக்கக்கூடிய அந்த நாட்களை நாம் உதிரப்போக்கு நாட்களாக கணக்கிட்டு கொள்ள வேண்டும். எட்டு நாள் வரக்கூடியது மாதவிடாய் இரத்தம் என்றால் மிகுதியாக வரக்கூடியது உதிரப்போக்கினுடைய இரத்தம். இப்போது அந்த உதிரப்போக்கினுடைய இரத்தத்தின் போது நாம் குளிக்க வேண்டும் எனும் அவசியம் கிடையாது. ஆனால் வுழு மட்டும் செய்து கொள்வது போதுமானது என்பதனைத்தான் இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக விளக்கி கூறுகின்றார்கள். மேலும் தொடர் உதிரப்போக்கு பற்றி மற்றொரு ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொடர் உதிரப்போக்குடைய அவர்களின் துணைவியரில் ஒருவர் இஹ்திகாஃப் இருந்தார். சிவப்பு நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் அவர் காண்பார். சில வேளை அவருக்கு அடியில் நாங்கள் ஒரு தட்டை வைப்போம், அவர் தொழுவார் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்து பெண்கள் இந்த உதிரப்போக்கு நாட்களில் தொழுது இருக்கின்றார்கள், இன்னும் இஹ்திகாஃப் இருந்துள்ளார்கள் என்பதை நாம் அறிய முடிகின்றது. எனவே உதிரப்போக்கினை ஒரு காரணமாக வைத்து தொழுகையை நாம் விடாது குறிப்பிட்ட நாட்களினை கணக்கிட்டு அந்த நாட்களில் தொழுகையை விட்டுவிட்டு மிகுதி நாட்களில் வுழு செய்துவிட்டு தொழுகலாம் என்பது தான் இங்கு ஷரியா கூறக்கூடிய தீர்வு. இதுபோல இன்னும் நிறைய உங்களுக்கு தெரியாத சந்தேகமான மார்க்க விடயங்கள் இருப்பின் தெளிவாக கமெண்டில் கூறவும். அதற்கான முழுமையான விளக்கம் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.